அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம்.
எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு முன்னால் ஒரு 10 முட்டையை உடச்சி உள்ளே தள்ளுவோம். அடாடா, முட்டையெல்லாம் குடிச்சாச்சு. என்ன அது, இவன் வர்றான் இந்த பக்கம்.
ஆஹா, சைலண்ட்டாக பக்கத்தில் வந்துட்டான் ஐயா.
நாம் பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம். என்ன அது, நாம் குடிச்சிட்டு கீழே போட்ட முட்டை ஓட்டெல்லாம் ஒரு மாதிரி சைஸாக பார்க்குறான் ஐயா.
முட்டையை குடிச்சிட்டு முட்டை ஓட்டை ஓரமாக போடாமல் நடு ரோட்லேயே போட்டு வச்சிருக்கியா? மவனே, இன்னைக்கு உன்னை ஒரு வழி பண்ணாமல் இங்கிருந்து போக மாட்டேன்.
என்ன அது சைலண்டாகவே நிற்கிறான்?
என்ன இதெல்லாம்?
எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு முன்னால் முட்டை குடிக்கணும்னு சொன்னாங்க, அதான். என்ன அது பேசுறதுக்கு பதிலாக ரொம்ப யோசிக்கிறான். இவன் ரொம்ப டீப்பாக யோசித்தாலே நமக்கு ஆப்பு வச்சிருவானே.
நீ என்ன முட்டை குடிச்ச?
என்ன முட்டையா? ஏப்பா, கீழே கிடக்கிற ஓட்டை பார்த்தா தெரியல?
நான் கேட்ட கேள்விக்கு இது பதில் இல்லையே.
நான் குடித்தது பச்சை முட்டை, போதுமா?
என்னது பச்சை முட்டையா?
அட ஆமாப்பா.
அப்பன்னா எனக்கும் ஒரு பச்சை முட்டை கொடு.
இந்தாப்பா நீ கேட்ட பச்சை முட்டை. என்ன அது, முட்டையை கையில் வாங்கி ஒரு சைஸாக பார்க்குறான்.
இது என்ன?
பச்சை முட்டை. ப்ஷு, ஏம்மா, ஏப்பா இந்தார அரைஞ்ச?
எனக்கு என்ன கண்ணு தெரியாதுன்னு நினச்சியா? வெள்ளை முட்டையை கொடுத்துட்டு பச்சை முட்டைன்னு பச்சையாக ஒரு பொய் சொல்கிற.
ஆஹா, ஆரம்பிச்சிட்டான் ஐயா, ஆரம்பிச்சிட்டான் ஐயா.
இதுதான்பா பச்சை முட்டை. ப்ஷு, அம்மா, ஏப்பா ரெண்டாவது அரைஞ்ச? ஏன் இப்படி கலர் பொய்யாவே சொல்கிற?
என்னது கலர் பொய்யா?
அம்மா சத்தியமா இதுதான்பா பச்சை முட்டை. நான் உன்கிட்ட என்ன கேட்டேன்?
என்ன முட்டைன்னு கேட்ட.
அதுக்கு நீ என்ன பதில் சொல்லியிருக்கணும்?
நான் சொன்ன பதில் தான் சரியில்லையா, நீயே சொல்ல.
முட்டையை நீ குடிச்சிட்டு என்ன பதில் சொல்ல சொல்கிறியா?
நான் சொன்னதான் அடிக்கிறியேப்பா.
இப்போ சொல்லலைனாலும் அடிப்பேன். சொல்லு, நீ குடிச்சது என்ன முட்டை?
இவன் எந்த ஆங்கிளில் கேட்குறான்னே தெரியலையேப்பா. முட்டையை பற்றி தெரியாமல் இருக்க இவன் என்ன கூமுட்டையா? ம், இப்போ என்னத்தை சொல்லி சமாளிக்கிறது? சொன்னாதானே பிரச்சனை.
ஏப்பா என்ன முட்டைன்னு தெரியல. ப்ஷு, அம்மா, ஏப்பா மூணாவது வாட்டியும் அரையிற? என்ன முட்டைன்னே தெரியாமல் எப்படி குடிச்ச?
முட்டைங்கிறது தெரியும்பா. ப்ஷு, அம்மா, ஏப்பா திருப்பியும் அரைஞ்ச?
முட்டைங்கிறது எங்களுக்கு தெரியாதா? நீ சொல்லி தான் தெரியணுமா? ஒழுங்கு மரியாதையாக சொல்லு, என்ன முட்டை குடிச்ச? ஆஹா, அடிச்சு அடிச்சு குடித்த முட்டையெல்லாம் சிரிக்க வச்சிட்டான் ஐயா. சீக்கிரமாக சொல்லு.
ஏப்பா சாதாரண ஒரு கோழி முட்டையை குடித்ததுக்கு இப்படி என்னை பொடிமாஸ் பண்ணுறியப்பா.
என்னது சிரிக்கிறான், ஆளே மாறிட்டான். ஆஹா, நம்ம பனியன் காலர் எல்லாம் சரி செஞ்சு விடுறான்யா.
எப்படி திடீர்னு மாறிட்டான்?
இவ்வளோ நேரம் இதைத்தானே என்ன முட்டை என்ன முட்டைன்னு கேட்டேன். கோழி முட்டை தான் சொல்லி தொலைக்க வேண்டியதானே? ஆஹா, நீ என்ன முட்டைன்னு கேட்டது இதைத்தானா? ஆமாண்டா கூமுட்டை. ஏப்பா தெரியாமல் தான் கேட்குறேன். தெரியலன்னா தான் கேட்பாங்க, கேளு. கோழி முட்டையை குடிக்காம வாத்து முட்டையவா குடிப்பாங்க? எனக்கும் அதே சந்தேகம்தான். எக்ஸசைஸ் பண்ணுறவங்க வாத்து முட்டை குடிப்பாங்களான்னு. அதான் உங்ககிட்ட என்ன முட்டைன்னு கேட்டேன். மட்டுமா? கோழி முட்டையா வாத்து முட்டையான்னு ஆரம்பத்திலேயே கேட்டிருந்தா மேட்ரு அப்போவே முடிஞ்சிருக்குமே ஐயா. முட்டையா என்ன முட்டைன்னு கேட்டு
நம்மளை பொடிமாஸ் பண்ணிட்டானே ஐயா.
எக்ஸசைஸ் பண்ணலாமேன்னு வந்தேன். அரைஞ்சு அரைஞ்சே கன்னத்தை எக்ஸ்ட்ரா சைஸ் ஆக்கிட்டு போயிட்டானே ஐயா.
இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.